தமிழ்நாடு செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டி அருகே வசிக்கும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட குடியிருப்பு பகுதியினை வரன்முறைப்படுத்தி மந்தித்தோப்பு வருவாய் கிராம கணக்கில் பதிவேற்றம் செய்து பட்டா வழங்கிட கோரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே மந்தித்தோப்பு வருவாய் கிராமத்துக்கு உட்பட்ட நரிக்குறவர் காலனி மற்றும் ராஜகோபால் நகர் பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் மற்றும் வட்டாட்சியர் முன்னிலையில் கடந்த இருபத்தி ஓரு ஆண்டு வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட குடியிருப்பு பகுதியை வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் வீட்டு மனை பட்டாவாக இதுவரை கிராம கணக்கில் பதிவேற்றம் செய்யாமல் நிலுவையில் உள்ளதை மேற்படி பட்டாக்களை மந்தித்தோப்பு வருவாய் கிராம கணக்கில் பதிவேற்றம் செய்ய கோரியும் பட்டா இல்லா மக்களுக்கு வீட்டு மனை பட்டா வழங்கிட கோரியும் cpi தாலுகா செயலாளர் பாபு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு ஏஐடியுசி சங்க செல்வம், cpi மாவட்ட குழு உறுப்பினர்கள் சேதுராமலிங்கம், பரமராஜ், ரஜினி, கண்ணம்மா, நகர செயலாளர் சரோஜா, நகர பொருளாளர் ராஜு உட்பட அப்பகுதி மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தனித்தனியாக தாசில்தாரிடம் நேர்முக உதவியாளரிடம் மனுவை வழங்கினார். கோவில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவா.
வாழும் மக்களுக்கு, பட்டா இல்லாத மக்களுக்கு பட்டா, வீட்டு மனை பட்டா உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. தமிழக அரசு வருவாய்த்துறை வழங்கிடு.
ஐயா.
நரிக்குறவர் காலனியில், நரிக்குறவர் காலனியில் வாழும் மக்களுக்கு.
பொறுங்க பொறுங்க.
நல்ல காரியத்துக்கு நாங்கள் எங்கள் கட்சியிலிருந்து வருவோம்.
எல்லாத்துக்கும் எல்லாரும் ஒரே எல்லாரும் வாங்க. இல்ல, சில பேருக்கு பட்டா கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் பட்டா கொடுத்துருக்காங்க, சில பேர் பட்டா கொடுக்கல. பட்டா கொடுத்து கணக்குல இருக்கு. வேற ஒன்றும்.
இருக்கு இருக்கு.